vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 9/1/2025 மார்கழி மாதம் 25ஆம் நாள் குருவாரம் என்கிற வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் சிலருக்கு ஏற்படும். அதில் நல்ல திவ்யமும் சந்தோஷமும் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பதட்டத்தில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுவது, பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் ஏற்படுவது, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடைவது, சுபவிரயத்திற்காக புது கடன்கள் பெற்றுவதும் சந்தோஷ கடனே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் பணவரவும் முதலீடுகளும் அசையாமசையா பொருள் சேர்க்கையும் தொழில் ரீதியாக அனுகூலமும் தொழில் ரீதியாக மாற்றங்களும் வண்டி வாகனத்தில் அனுகூலமெல்லாம் காணப்பட்டாலும் பயணங்கள் சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் அடக்கி வாசிப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். மாலையில் எதிர்பார்த்த பணவரவோ முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயமோ ஏற்றப்பெறும். தொழில் ரீதியாக சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது அதி அற்புதத்தையும் அதி சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், படிப்பில் மாலையிலிருந்து நல்ல செய்திகள் கிடைப்பது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் நீங்கள் இறங்கி போனாலே எந்தவித பாதிப்பும் நிச்சயமாக வராது. சிம்மத்திற்கு அது சரியில்லை இது சரியில்லை என்றாலும் நீங்கள் விட்டு கொடுத்தால் நன்மை நிச்சயமாக வரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். அதே சமயம் மாலை மணி 8:47 வரை சந்திராஷ்டம் இருப்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அந்த சந்திராஷ்டமும் வெளியிடத்திலோ தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ எதையும் கெடுக்காமல் குடும்பத்தில் மட்டும் குழப்பத்தை ஏற்படுத்தும். காதல் அமைப்பில் மட்டும் தேவையில்லாத குழப்பம் பிரச்சனை ஏற்படுத்தும். அதில் மட்டும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். மாலை மணி இரவு 8:48 சந்திராஷ்டமத்துக்கு வருகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். புதிய முதலீடுகள் அனுகூலத்தை தரும். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம், சந்தோஷம். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அனுகூலமான விஷயம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. மாலையிலிருந்து மனதில் தெளிவும் சந்தோஷமும் பதட்டம் குறைவது, நிம்மதியாக தூங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் அனுகூலமான காலகட்டம். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேற்றி வைப்பதும், எதிர்பார்த்த பணவரவில் இருந்த தடை டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவதும், அரசு துறை அரசியல்வாதிகள் சிறிது கவனமாக அடக்கி வாசிப்பதும், உடனிருப்பவர்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் சாதகமான அமைப்பு தரும். பெண்களுக்கு தெய்வ தரிசனம் நிச்சயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபமோ, பிள்ளைகளுடைய பழக்க வழக்கத்திலோ, பிள்ளைகள் வண்டி வாகனத்திலோ, பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருக்கக்கூடிய நாள். மற்றபடி எல்லா விஷயமும் ஏற்றம். சுபகாரியத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். எடுத்த காரியங்களில் ஜெயம், அனுகூலம் நிச்சயம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், பூர்வீக சொத்து, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. வெளியிடத்தில் நல்ல செய்தி காணப்படும். புதிய கடன் அமைப்பு ஏற்பட்டாலும் அது முதலீடுக்காக என்பதனால் சந்தோஷம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழிலில் மாற்றம், தொழிலில் இன்க்ரிமெண்ட், தொழிலில் ப்ரமோஷன், அரசு துறை, அரசியல்வாதிகள் அதிக அற்புதத்தை பெறுவதும், சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவதும், பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறுவது ஆச்சரியம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.